ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது துளசி, இது வந்து கற்றாழை. ஸோ இது உங்களுக்கே தெரியும் மணி பிளான்ட்டு. ஸோ இப்போ தான் நல்லா க்ரோத் ஆகி வந்துக்கிட்டுருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குண்டு மல்லி செடி. ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போனதுக்கு இப்போ எங்களுக்கு இது வந்து கொடுத்தாங்க. ஸோ நல்லா க்ரோத் ஆகி வந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இது எங்கள் மாடி, மொட்டை மாடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வாட்டர் டேங்க். மொட்டை மாடியில் நாங்கள் ஸோ இது வந்து பிரண்டை. இந்த பிரண்டையில் நிறைய வகை இருக்குது இல்லைங்களா? இது நார் அதிகமாக இருக்கிற பிரண்டை. ஸோ ஒரு நாள் உங்களுக்கு இந்த பிரண்டை சட்னி எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ பண்ணுறேன் எங்கள் ஊர் ஸ்டைலில். ஏன்னா நாங்கள் இப்போ சென்னையில் இருக்கோம், எங்கள் நேட்டிவ் கும்பகோணம். ஸோ எங்கள் மாமியார் பிரண்டை துவையல் செம்மையாக செய்வாங்க. பட் அவங்க கைப்பக்குவம் எனக்கு இன்னும் வந்ததில்லை. பட் ஒரு நாள் எங்கள் ஊர் ஸ்டைலில் பிரண்டை துவையல் எப்படி செய்யணுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து தக்காளி செடி, இது எல்லாம் புதினா. ஓகேங்களா? இது வாழைக்கன்று. நான் ஒரு நாள் வாக்கிங் போகும்போது ஸோ ரோட்டோரமாக இந்த செடி, இந்த வாழைக்கன்று இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து நட்டு உயிர் உண்டாக்கி வச்சுருக்கோம். இது தக்காளி, மிளகாக்கன்று. ஓகேங்களா? இது உங்களுக்கே தெரியும், ரணகள்ளி, கல்லூரிக்கு இலைன்னு சொல்லுவாங்க. இந்த ரணகள்ளி ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்டுக்காக தான் எடுத்துகிட்டு வந்து நட்டேன். ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து கிட்னியில் ஸ்டோன் இருக்குது, அதுக்காக வாங்கிட்டு வந்து வச்சேன். டென் எம்எம் இருந்துச்சு. ஆனால் இந்த இலை சாப்பிட்டு அவங்களுக்கு ஃபுல்லாகவே யூரின் வழியாக ரிமூவ் ஆகிடுச்சி, சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி. ஸோ கண்டிப்பாக வந்து இது நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது. நம்ம வியூவர்ஸ்க்கு யாருக்காவது கிட்னி ஸ்டோன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் சாப்பிடுங்க. ஓகேங்களா? இந்த செடியை வந்து நம்ம வேரோடு எடுத்துகிட்டு வந்து வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த லேயர் லேயராக வருது பார்த்திங்களா? ஸோ இந்த வரும்பு மாதிரி இந்த இலைய புதைச்சிட்டாலே இதுலேருந்து ஒவ்வொரு கன்று வரும். ஓகேங்களா? இதை சுற்றிலுமே ஒவ்வொரு கன்னாக அதிகமாக வந்துடும். இந்த இது இலையை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன் வீக் சாப்பிட்ணும். ஸோ வந்து கீழே இருந்து கீழே இருந்து சாப்பிட்ணும், ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு இலை டெய்லியும் காலையில் சாப்பிட்டுட்டு ஒரு லிட்ரு தண்ணிக்கிட்ட குடிக்கணும்.
ஓகேங்களா? ஸோ லைட்டாக பெயின் உண்டாக்கி கல்லெல்லாம் உங்களுக்கு உடச்சி வந்துடும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மருத்துவ குணமுடையது. வயிற்றுல இருக்கிற ரணத்தெல்லாம் சரியாயிட்டு சரி பண்ணிவிடும். அதனால தான் இதுக்கு நேம் வந்து ரணக்கல்லின்னு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இது தக்காளி செடி பாருங்கள், காய் இருக்குது. இந்த செடி ஃபுல்லாக தக்காளி இருந்துச்சு. எங்கள் வீட்டு குட்டீஸுங்க இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க எல்லா தக்காளிகளையும் பறித்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க. மீதி மிச்சம் தான் இருக்குது. இது கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி தான் எங்கள் தோட்டத்துலேயே அதிக தொட்டிகளில் இருக்கிற கற்பூரவள்ளி இலை. ஸோ அந்த கற்பூரவள்ளி அதிகமாக எதுக்கு எங்கள் ஹஸ்பண்ட் பயிர் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்து நிறைய குழந்தைங்கள் இருக்குவாங்க. ஸோ யார் வேணாலும் எப்போ வேணாலும் இந்த இலையை வந்து கேட்பாங்க. ஸோ இல்லைன்னு சொல்லக்கூடாது இல்லையா, அதனால் அதுக்கேமா பயிர் பண்ணி வச்சுருக்கோம். எங்களுக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தூதுவளை. இந்த தூதுவளை, இந்த கற்பூரவள்ளி இலை, துளசி, இது மூணும் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு டெய்லியும் மார்னிங் வெறும் வயிற்றுல சாப்பிட்டிங்கன்னா நெஞ்சு சளி, இருமல் சரியாகும். நான் சாப்பிட்டுட்டு வரேன். ஸோ கண்டிப்பாகவே ரிசல்ட்டு கிடைக்கிது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இது தூதுவளை. ஓ இவங்களுடைய இந்த தூதுவளையோட வாரிசு அவங்க. ஸோ நான் பதியம் போட்டு தான் இந்த தூதுவளையை வர வச்சேன். இந்த தூதுவளையோடைய வயசும் என்னுடைய பையன் ஸ்கூல் சேர்ந்த நாளும் ஒன்று. என் பையன் இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். ஸோ அவனை ஸ்கூலில் விட்டுட்டு வரும்போது ரோட்டுக்கு சைடில் இந்த தூதுவளை செடி இருந்துச்சு. எடுத்துகிட்டு வந்து நட்டேன். ஸோ அதிலேருந்து நல்ல பலன் கொடுத்துக்கிட்டு இருக்கு. நிறைய முறை நாங்கள் தோசை, அடை, ஸோ சூப்பு அந்த மாதிரி நிறைய ட்ரை பண்ணியிருக்கோம். உண்மையிலே நல்ல மருத்துவ குணம் உடையது தூதுவளை. அதனால் எங்கே கிடைச்சாலும் வேஸ்ட் பண்ணாத சாப்பிடுங்க. ஓகேங்களா? இது வந்து மாதுளை பழம் செடி. இது மருதாணி. இந்த மாதுளை மாதுளை பழம் செடி வந்து என் பொண்ணு சாப்பிட்டுட்டு சீட் போட்டா அதுலேருந்து வந்தது. இது புதினா. எவ்வளோ பறித்தாலும் திரும்ப திரும்ப நமக்கு இலைய கொடுக்கக்கூடியது புதினாவும் ஒன்று. ஆல்ரெடி சொன்னது மாதிரி தான் எங்கள் மாடி தோட்டத்தில் நிறைய கற்பூரவள்ளி தொட்டி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி, பிங்க் கலர். பட் எதனால் நாங்கள் இதை கட் பண்ணி விட்ருக்கோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த வெயில் சரியாக ஒத்துக்காமல் செடியெலாம் வீணாக போயிட்டு ஒரு மாதிரி ஒயிட் கலரில் சாம்பல் மாதிரி பூசின மாதிரி ஆயிடுச்சு. அதனால் கட் பண்ணி விட்டோம் ஃபுல்லாக. இப்போ புதுசாக க்ரோத் ஆகிட்டுருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் நியூ க்ரோத் தான். ஓகேங்களா?
ஸோ கற்பூரவள்ளி இலை. ஆக்சுவலி இந்த மிளகா வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரிக் மிளகான்னு சொல்லிட்டு எனக்கு அந்த சீடு கொடுத்தாங்க. ஸோ நான் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொட்டியில் பதியம் போட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து எல்லா தொட்டிகள்லையும் நட்டேன். இதிலேருந்து ஒரு கால் கிலோவுக்கு மேலே மிளகா நாங்கள் பறிச்சிட்டோம். பறித்து காய வச்சு வச்சுருக்கோம் ரெட் சில்லியாக. பட் இது காரமே இருக்காது. ஆனால் இது நார்மல் மிளகா மாதிரி தான் இருக்குது, காஷ்மீரிக் மிளகா மாதிரி இல்லை. பட் காரம் கம்மியாக இருக்கிறதுனால ஒரு வேளை காஷ்மீரிக்கில் இதுவும் ஒரு ரகமானு எங்களுக்கு தெரியல. பட் உங்களுக்கு இது என்ன ரகம், எந்த மாதிரி மிளகா அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்து பூவும் பிஞ்சுமா இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாகற்காய், பெரிய பாகற்காய் இருக்குது இல்லைங்களா, பெருசு பெருசாக கடைகளில் விற்குமே அந்த பாகற்காய் செடி. ஸோ இதை நாங்கள் சீட் போட்டு தான் வர வச்சுருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் பாகற்காய் வச்சுருந்தோம். ஸோ அதில் சில பாகற்காயை பழுக்க வச்சு அதுலேருந்து சீட் எடுத்து போட்டிருக்கோம். இது வந்து மிதிப்பாவை என்னுடைய ஃப்ரெண்டு வந்து விருதுநகர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து அவங்க கொடுத்தாங்க அந்த சீடு. ஸோ எவ்வளோ க்ரோத் ஆகிருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? சின்ன சின்ன பாவையாக இருக்கும் இல்லையா அது. இதெல்லாம் தக்காளி செடி, மிளகாய். ஸோ இது வந்து கம்புங்க. இது வந்து கம்பு செடி. இந்த கம்பு எப்படி எங்கள் தோட்டத்துக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாங்கள் அந்த கம்பு வச்சு சாமி கும்பிட்டோம். அதை எடுத்துகிட்டு வந்து எங்கள் பாப்பா அது என்னன்னு தெரியாத ஃபுல்லாக எல்லா தொட்டிலையும் உதிர்த்து விட்டுட்டா. ஸோ அதுலேருந்து நிறைய நாற்று மாதிரி களைப்பயிர் மாதிரி நிறைய வந்துருச்சு. நாங்கள் களைப்பயிராக இருக்குமோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு எல்லா செடியும் பிடுங்கி போட்டோம். ஸோ இது ஒன்று மட்டும் தப்பிச்சு க்ரோத் ஆகிருக்கு. ஆனால் ஒரு சும்மா சொல்லக்கூடாதுங்க, இதில் நிறைய நிறைய கதிர் விட்டுச்சு. ஏற்கனவே நாங்கள் ஒரு அஞ்சாறு கதிர்கிட்ட படிச் பறிச்சிட்டோம். இதை பறித்து இதை உடச்சி கூட விட்டுருக்கோம் பாருங்கள். அதுக்கப்புறம் அது வராது அப்படின்னு நினச்சிட்டு விட்டால் மறுபடியும் நிறையா வந்துருச்சுங்க பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கரும்பு, பொங்கலுக்கு சாமி கும்பிடுவோம்ல அந்த கரும்பு, அதோட வேஸ்டேஜ் தான் இதை போட்டோம். கரும்பு வந்துருச்சு. நெக்ஸ்ட் இயர் பொங்கலுக்கு நாங்கள் கரும்பு வாங்க மாட்டோம்னு நினைக்கிறோம். அதுக்குள்ளே கரும்பு வந்துடும் போல். சரிங்களா? ஸோ இதான் எங்களுடைய மாடி தோட்டம். எங்களுடைய மாடி தோட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் எங்களுடைய மாடி தோட்டம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you friends.